மதுரை திருமங்கலம், திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களுடைய இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் சிவகுமார். சிவகுமார், எந்தெந்த பகுதியில் மழை இருக்கு, என்ன விதமான முன்னெச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கு?
நிச்சயமாக தேவபிரியன், அதாவது கடந்த வாரம் முழுவதுமே திருமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மாலை வேளையில் அவ்வப்போது பலத்த மழை, மிதமான மழை என மழை தொடர்ந்து பெய்து வந்த நிலையில் கடந்த மூன்று தினங்களாக மழை மழை இல்லாமல் இருந்தது. இந்த நிலையில் இன்று காலை வெயில் வாட்டிய நிலையில் மதியம் ஒரு ஒரு மணி அளவில், அதாவது திருமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து பலத்த ம மழை பெய்தது. அந்த மழையானது திருமங்கலம், கப்பலூர், வடகரை, பாண்டியன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் நீடித்தது. இதேபோல் மதுரை திருநகர், திருப்பரங்குன்றம் பகுதிகளிலும் பரவலான மழை பெய்தது. இந்த மழையால் சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். காலையில் வெயில் வாட்டிய நிலையில் பிற்பகலில் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழ்நிலையால் பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தேவப்பிரியா.
தகவலுக்கு நன்றி சிவகுமார்.